அனைவருக்கும் வணக்கம். நம்ம எடுத்துக்கிற உணவு முறைகள் இருக்கு பாருங்க. நம்ம உட்கொள்கிற அந்த உணவு முறைகளுக்கும் குணங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. அது நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. நம்ம நினைக்கிறோம் நம்ம சாப்பாடு தானே உடலுக்காகவும் பசிக்காகவும் சாப்பிட்றோம் அப்படின்ட்டு. அது நம்ம குணத்தை நிர்ணயிக்குது. அப்போ நீங்கள் ஒரு நல்ல சத்துள்ள உணவை திட்டமிட்டு எடுத்துக்கும் பொழுது அது உங்களுக்கு அடுத்த கட்டமாக குணங்களை போய் சென்றடையுது. சரி, இந்த குணங்களுக்கும் இந்த யோகத்துக்கும் என்ன ஒரு தொடர்புன்னு பாருங்களேன். மூன்று குணம் இருக்கு. முதல் குணம் எப்படி இருக்கிறாங்கன்னா சோம்பேறித்தனமா இருப்பாங்க, பயப்படுவாங்க. ஏதாவது ஒரு செயலை செய்யணும் அப்படின்னா அதை தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நிறைய பேரை பார்த்துருப்போம் நம்ம வாழ்க்கையில். ஏன் நம்மளே சில நேரங்களில் இந்த விழிப்பு நிலையை அடையிறதுக்கு முன்னாடி சில நேரங்களில் நம்மளும் வாழ்க்கையில் சிலதை தள்ளி போட்டிருப்போம். ஆனால் இப்போ தெரிஞ்ச பிறகு அந்த குணத்தை மாற்றி அமைச்சிக்கணும். நான் மாற்றி அமைச்சிக்கிட்டேன், நீங்கள் எல்லாருமே அதை மாற்றி அமைச்சிக்கோங்க. நாள் தள்ளாதீங்க. அது சோம்பேறியான குணம். எதுலேயுமே ஒரு அக்கறை இருக்காது, அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்காது. அந்த மாதிரியான குணங்களை நீங்கள் என்ன பண்ணணும், தைரியத்தோட வளர்த்து மேலே எடுத்துட்டு வரணும். தன்னம்பிக்கையை முதல்ல நீங்கள் அந்த குணம் உள்ளவர்கள் தன்னம்பிக்கையை வளர்க்கணும். இப்போ தன்னம்பிக்கை எங்கேருந்து வரும்? ஒரு விடயத்தை பற்றின அதிகமான அறிவு உங்களுக்கு இருக்கும் பொழுது தன்னம்பிக்கை மேம்படும். அப்போ தன்னம்பிக்கையை கொடுத்து நீங்கள் தைரியத்தை வளர்த்துட்டு அந்த சோம்பேறி குணத்தை விரட்டி அடிச்சிருங்க. முதல் குணம். இந்த ரெண்டாவது குணம் எப்படி இருப்பாங்கன்னா எல்லாத்துக்கும் உணர்ச்சி வயப்படுவாங்க. ஒரு அன்னைக்கே அந்த விஷயத்தை செஞ்சிடணும். அந்த அந்த விடயத்தினுடைய விளைவு அது எப்படி இருந்தாலும் இவங்களுக்கு கவலை இல்லை. எடுத்தோம் கவிழ்த்தோம் சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தன்மையில ஒரு விடயத்தை போய் செய்வாங்க. ஒரு மாதிரி அவசர கொடுக்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, எதுக்கெடுத்தாலும் அவசரப்படுறது, நிதானம் இல்லை, ஒரு மரியாதை கொடுக்க மாட்டாங்க, சட்டுன்னு கோபம் வரும், ரொம்ப உணர்ச்சி பொங்கிய நிலையிலேயே இருப்பாங்க, எப்ப பாரு பர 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 பரன்னு. அந்த ஒரு குணத்தை கண்டிப்பாக மாற்றிக்கணும். மூணாவது ஒரு குணம் என்னன்னா ஒரு சாத்வீகமாக ஒரு தெய்வாம்சம் பொருந்திய குணம். அது எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா ரொம்ப பணிவாக இருப்பாங்க. ஆனால் தன்னம்பிக்கையும் இருக்கும், அவங்கக்கிட்ட தைரியமும் இருக்கும். அதே நேரத்தில் பொறுமையை கடைபிடிப்பாங்க. ஒரு செயலை எடுத்தோம் கவிழ்த்தோன்னு செய்ய மாட்டாங்க. அந்த செயலினுடைய விளைவு என்னன்றதை முன்னாடியே அறிந்து அது வேணுமா நமக்கு வேண்டாமா அப்படின்னு தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு குணம் கொண்டவர்கள்.
அவங்க எப்படி இருப்பாங்கன்னா ஒரு மரியாதை கொடுப்பாங்க. அதே நேரத்தில் மரியாதை கொடுத்தாலும் சில முடிவுகளை ரொம்ப சரியாக எடுப்பாங்க. மரியாதை கொடுக்குறோம், பணிவாக இருக்கிறோம் அப்படின்றதுனால அவங்களுடைய கருத்துக்களில் நிலை தடுமாறிலாம் நிற்க மாட்டாங்க. சரியான கருத்துக்களை முன்னெடுத்து வைப்பாங்க. அப்போ இந்த மூன்றாவது குணம் தான் நமக்கு தேவையான குணம். ஏன்னா அதில் உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும், ஒரு தைரியம் வரும். இது ரெண்டும் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பொறுமையும் வரும். அதுக்கப்புறமா ஒரு பணிவு, எல்லாருக்கிட்டையும் ஒரு சமமாக நடந்துக்குவாங்க அவங்க. ஏன்னா அவங்க கிட்ட உணர்ச்சி பொங்கிய நிலை இல்லை, சோம்பேறித்தனமான நிலை இல்லை, பயமும் இல்லை எதை பற்றியும். ஏன்னா அவங்களுக்கு அறிவு மிகுதியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு பயமும் இருக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த சாத்வீக குணத்தை, அமைதியான, பொறுமையான, பணிவான, கனிவான குணம்னு சொல்கிற இந்த சாத்வீக குணத்தை நம்ம எடுத்துக்கிட்டு யோக பாதைக்கு உள்ளே போகும் பொழுது நமக்கு இந்த யோகம் என்கின்ற இந்த ஒரு பாதையால் நமக்கு என்ன நன்மைகள் எல்லாம் கிடைக்குமோ அது எல்லாமே கிடைக்கும். யாருக்கு? இந்த பொறுமை, பணிவு, தன்னம்பிக்கை, தைரியம், ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி அதனுடைய விளைவை பற்றி ஆராயும் குணம், இதை கொண்டவங்க, இந்த சாத்வீக குணம் கொண்டவங்களுக்கு ஒரு நல்ல பாதையாக இந்த யோக பாதை இருக்கும். அப்போ பாருங்க, நீங்க என்ன பண்ணணும், குணங்களை சீரமைக்கணும். அதுக்கு தான் நான் முதல்லயே உணவை பற்றி சொன்னேன். உணவையும் கவனிக்க ஆரம்பிங்க. நம்ம எந்த மாதிரியான உணவு எடுத்துக்கிறோம். ரொம்ப அதாவது முதல் நாள் செய்த உணவை மறுநாள் சாப்பிடும் பொழுது அங்கே ஒரு சோம்பேறித்தன்மை உருவாகும், அவங்களுக்கு ஒரு மாதிரி மயக்க நிலை உருவாகும். அது வேண்டாம். சூடாக அன்னன்னைக்கு செய்து அப்பப்போ சாப்பிட்ற மாதிரியான ஒரு உணவை தான் எடுத்துக்கணும். ரெண்டாவது, அதிகமான காரசாரம் ரொம்ப அது என்ன பண்ணும், நம்மளை உணர்ச்சி வயப்பட்ட தன்மைக்கு எடுத்துட்டு போயிடும். நிதானமாக ரொம்ப அதாவது சமமான ஒரு காரசாரம் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு பொறுமை வரும். அதிகமான கார வகை உணவுகள், அதிகமாக உங்களுடைய உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது இப்போ உங்களுடைய குணம் அங்கே ரொம்ப உணர்ச்சி வயப்பட்டதாக இருக்கும். இப்போ சாத்வீக குணம் என்னன்னா எல்லாமே ரொம்ப அளவாக, உணவு ரொம்ப அளவு முறையாக எடுத்துக்கோங்க. அன்னன்னைக்கு செஞ்சு சத்தான உணவுப் பொருளாக சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உங்களுக்கு அந்த பணிவு, மரியாதை, ஏதாவது முடிவெடுக்கும் திறன், இது எல்லாமே உங்களுக்கு ஒன்றா கூடி அமையும். இதுதான் இந்த யோக பாதைக்கு சரியான குணம், சாத்வீக குணம்தான்.